வணக்கம். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட லேட்டஸ்ட் குவார்ட்டர்லி ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அதோட கான்ஃபரன்ஸ் கால் டிரான்ஸ்கிரிப்ட் வச்சு இப்ப நம்பர்ஸ் என்ன சொல்லுது, அவங்க ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன அப்படின்னு உங்களுக்காக ஒரு அலசல் பண்ண போறோம். முக்கியமா நீங்க எதை கவனிக்கணும், வாங்க பார்க்கலாம்.
ஆமா, முக்கியமா வந்து Jio, ரீட்டைல், அப்புறம் இந்த நியூ எனர்ஜி இருக்கு இல்லையா, இந்த துறைகள்ல என்ன நடக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். முதல்ல ஓவரால் நிதிநிலை பார்த்துட்டு அப்புறம் ஒவ்வொரு செக்மெண்டா டீட்டெயிலா பேசலாம்.
சரி, அப்போ முதல்ல பெரிய நம்பர்ஸ் பார்க்கலாம். ரெவென்யூ வந்து ஒரு ஆறு சதவீதம் வளர்ந்து இரண்டு புள்ளி எட்டு ஒரு லட்சம் கோடியா இருக்கு. ஆனா இபிடிஏ, அதாவது வட்டி, வரி, தேய்மானத்துக்கு முன்னாடி இருக்கிற லாபம், அது முப்பத்தாறு சதவீதம் உயர்ந்திருக்கு, ஐம்பத்தெட்டாயிரம் கோடி. இதுல ஏஷியன் பெயிண்ட்ஸ் பங்கு வித்த ஒரு பெரிய லாபமும் சேர்ந்திருக்கு இல்லையா?
ஆமா, அது முக்கியம். அந்த ஒரு தடவை வந்த லாபத்தை எடுத்தா கூட அவங்களோட உண்மையான செயல்பாட்டு லாபம், அதாவது அட்ஜஸ்டட் இபிட்டா, அது ஒரு பதினஞ்சு சதவீதம் வளர்ந்திருக்கு. வரிக்கு அப்புறம் வர்ற லாபம், பிஏடி, அது இருபத்தஞ்சு சதவீதம் உயர்ந்திருக்கு. இது வந்து கம்பெனியோட கோர் பிசினஸ் எல்லாம் நல்லா போகுதுன்னு காட்டுது.
ம். நிதி ஆரோக்கியம்னு பார்த்தா அந்த net debt to EBITDA ratio
அது வந்து zero point five nine X தான் இருக்கு. கண்ட்ரோல்ல இருக்கு. அதாவது ஒரு வருஷ செயல்பாட்டு லாபத்திலேயே கடனோட பெரும்பகுதி அடைக்கிற நிலைமையில இருக்காங்க. இது ஒரு நல்ல சைன்.
முதலீட்டு செலவு, அதாவது கேபெக்ஸ் முப்பதாயிரம் கோடி பண்ணிருக்காங்க. ஆனா கடனை குறைக்கிறத விட சப்ளையர் பணத்தை கொஞ்சம் லேட்டா குடுக்கறதுல ஃபோக்கஸ் பண்ணதா சொல்றாங்களே.
ஆமா, அது வந்து கையில இருக்க பணத்தை வேற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ண உதவி இருக்கலாம். சரி, இப்போ நாம முக்கிய துறைகளுக்குள்ள போலாம். Jio என்ன அங்க விசேஷம்?
Jio வந்து பயங்கரமா இருக்கு. ரெவென்யூ நைன்டீன் பர்சன்ட் அதிகம், இபிடிஏ டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் அதிகம். மார்ஜின் பாருங்க, ஃபிஃப்டி ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்டா இருக்கு. கஸ்டமர்ஸ் கிட்டத்தட்ட ஐநூறு மில்லியனை தொட்டுட்டாங்க, four ninety eight point one million.
ஆமா, அதுல ஃபைவ் ஜி யூசர்ஸ் மட்டும்
அதுதான் ஆச்சரியம், இருநூத்தி பத்து மில்லியன் பேர் ஃபைவ் ஜி யூசர்ஸ். ஏர் ஃபைபர் மூலமா மட்டும் ரெண்டு கோடி வீடுகளை கனெக்ட் பண்ணிருக்காங்க. இது வந்து உலகத்திலேயே ஜியோவை மிகப்பெரிய ஃபிக்ஸ்ட் வயர்லெஸ் சேவை கொடுக்கற கம்பெனியா ஆக்குது.
ஒரு யூசர் கிட்டேருந்து வர்ற சராசரி வருமானம், ஏஆர்பியூ கூட ஏறி இருக்கு.
ஆமா, இருநூத்தி ஒன்பது ரூபாயா வந்திருக்கு.
இந்த பெரிய வளர்ச்சிக்கு காரணம் வந்து அவங்களுடைய சொந்த டெக்னாலஜி ஸ்டாக், அதாவது ப்ரொப்ரைட்டரி டெக் ஸ்டாக், அப்புறம் ஃபைவ் ஜி எஸ்ஏ, யூபிஆர் மாதிரியான டெக்னாலஜிஸ். குறிப்பா இந்த யூபிஆர் டெக்னாலஜி ஃபைபர் கேபிள் போடாமலேயே வயர்லெஸ்ஸா ஹை ஸ்பீட் இன்டர்நெட் கொடுக்க உதவும். இதனால செலவு கம்மியாகும், வேகமா நிறைய வீடுகளை கனெக்ட் பண்ணலாம்னு அவங்க நம்புறாங்க. இது மத்தவங்கள விட இவங்கள தனியா காட்டுது.
ஓ, இந்த சொந்த டெக்னாலஜிய மத்த நாடுகளுக்கும் விக்க போறதா சொன்னாங்களே.
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளான். அவங்க டெக்னாலஜியை வெளிநாட்டு டெலிகாம் ஆபரேட்டர்ஸ்க்கு விற்க முடியும்னு பார்க்கறாங்க.
இது நடந்தா ஜியோவுக்கு இது ஒரு புது பெரிய வருமான வழியா மாறலாம்.
சரி, அடுத்ததா ரீட்டைல் பக்கம் போலாம். அங்கேயும் நல்ல வளர்ச்சி தெரியுது. Revenue eleven point three percent, E B I T A twelve point seven percent உயர்வு. மளிகா, ஃபேஷன் எல்லாம் நல்லா பண்ணிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எஃப்எம்சிஜி பிரிவு.
ஆமா, அது டபுள் ஆயிடுச்சு இல்லையா? நாலாயிரம் ஐநூறு கோடி.
ஆமா, இருமடங்குக்கு மேல.
கண்டிப்பா. இந்த எஃப்எம்சிஜி பிரிவை தனியா பிரிச்சு டிமர்ஜ் பண்ணி தனி கம்பெனியா ஆக்க போறாங்கங்கிறது ஒரு முக்கியமான மூவ். இது வந்து ஹெச்யூஎல், ஐடிசி மாதிரி பெரிய ஆளுங்க கூட நேரடியா போட்டி போடவும், இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு தனி வேல்யூவேஷன் கொடுக்கவும் ஹெல்ப் பண்ணும்.
அப்புறம் குயிக் காமர்ஸ், ஜியோ மார்ட்.
அதுலயும் நல்ல வளர்ச்சி. குவார்ட்டருக்கு குவார்ட்டர் அறுபத்தி எட்டு பர்சன்ட் ஆர்டர் வளர்ந்திருக்கு. ஜொமேட்டோவோட பிளிங்கெட், ஸ்விக்கியோட இன்ஸ்டாமார்ட் மாதிரி போட்டி இருந்தாலும் ரிலையன்ஸ் கிட்ட இருக்கிற பெரிய ஸ்டோர் நெட்வொர்க் வச்சு லாபகரமா பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. கெல்வினேட்டர் பிராண்டையும் வாங்கியிருக்காங்க இப்போ.
ஓகே, மத்த துறைகள் எப்படி இருக்கு? ரிலையன்ஸோட பாரம்பரிய பலம் oil to chemicals, O to C.
ஓ டு சில வந்து க்ரூட் ஆயில் விலை குறைஞ்சதால வருமானம் கொஞ்சம் கம்மி தான். ஆனா ஃபியூவல் கிராக்ஸ், அதாவது ரிஃபைனிங் லாபம் நல்லா இருந்ததால E B I T A ten point eight percent அதிகமாயிருக்கு. ஆனா பெட்ரோகெமிக்கல் லாபம் கம்மியா இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் சீனா. அங்கிருந்து மலிவா பொருட்கள் வர்றதால உலக மார்க்கெட்ல விலை குறைஞ்சிருக்கு.
Oil and gas, E and P.
அங்க வந்து பிளான் பண்ணி சில மெயின்டெனன்ஸ் வேலைகள் நடந்ததால உற்பத்தி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சுமார் twenty seven point five M M C D இருக்கு. அதனால வருமானம், லாபம் ரெண்டுமே கொஞ்சம் கம்மி. மீடியா பிரிவு ஜியோ ஸ்டார் எட்டு மாசத்துல ஒன்பதாயிரத்தி அறுநூறு கோடி வருமானம் பண்ணிருக்காங்க.
சரி, இப்போ நிர்வாகத்தோட மொத்த கவனமும் இந்த புதிய எரிசக்தி, நியூ எனர்ஜி மேல திரும்பி இருக்க மாதிரி தெரியுது.
ஆமா, கரெக்ட். அதுதான் ரிலையன்ஸோட அடுத்த பெரிய growth engine அப்படின்னு பார்க்கறாங்க. ஜாம்நகர்ல உலகத்திலே மிகப்பெரிய இன்டகிரேட்டட் நியூ எனர்ஜி ஈகோசிஸ்டம் ஒன்று உருவாக்குறாங்க. மணல்ல இருந்து சோலார் பேனல், பேட்டரி கெமிக்கல்ல இருந்து பேட்டரி பேக், ஹைட்ரஜனுக்கான எலக்ட்ரோலைசர் வரைக்கும் எல்லாமே ஒரே இடத்துல.
இதோட நோக்கம் என்ன? சும்மா ஒரு கிரீன் கம்பெனியா மாறது மட்டுமா?
அதுவும் ஒரு பகுதி. ஆனா முக்கியமா ரெண்டு நோக்கம். ஒன்னு, ரிலையன்ஸோட சொந்த ஃபேக்டரிங்களோட எனர்ஜி செலவை குறைஞ்சது இருபத்தஞ்சு பர்சன்டாவது குறைக்கிறது. இன்னொன்னு, மத்த கம்பெனிகளுக்கு கிளீன் எலக்ட்ரிசிட்டி, அப்புறம் கிரீன் கெமிக்கல்ஸ், அதாவது கிரீன் அமோனியா, கிரீன் மெத்தனால் மாதிரி இதெல்லாம் விற்கிறது. இது ஒரு பெரிய லாங் டேர்ம் பிளான்.
இவ்ளோ பெரிய திட்டம் எப்போ செயல்பாட்டுக்கு வரும்னு சொல்றாங்க?
அடுத்த நாலுல இருந்து ஆறு குவார்ட்டர்ல இது முழுசா செயல்பட ஆரம்பிக்கும்னு மேனேஜ்மெண்ட் சொல்லுது. இது ஒரு செல்ஃப் ஃபண்டட் பிளாட்ஃபார்மா மாறணும். இதுக்கு தனியா இன்வெஸ்டர்ஸ், பார்ட்னர்ஸ் கொண்டு வந்து ஃபண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க.
அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
கம்பெனியோட எதிர்காலம் எதை நம்பி இருக்கு?
ரொம்ப தெளிவா தெரியுது. வளர்ச்சி, முக்கியமா Jio, ரீட்டைல், அப்புறம் இந்த பிரம்மாண்டமான நியூ எனர்ஜி திட்டம், இந்த மூணையும் சார்ந்து தான் இருக்கு. O two C பிரிவு தொடர்ந்து பணம் சம்பாதிச்சு கொடுக்கும். ஆனா ஃபியூச்சர் growthக்கு இந்த மூணு தான் கீலகம்.
சரி, அப்போ நீங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன?
நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது ஒன்னு, இந்த நியூ எனர்ஜி திட்டம். அதோட சைஸ் ரொம்ப பெருசு. இது அவங்க சொன்ன மாதிரி வெற்றிகரமா டைம்குள்ள செஞ்சு முடிக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த செல்ஃப் ஃபண்டட் மாடல் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு பார்க்கணும். ரெண்டாவது, ஜியோவோட டெக்னாலஜியை ஏற்றுமதி பண்ற திட்டம் எந்த அளவுக்கு வெற்றி அடையுதுங்கிறது முக்கியம். மூணாவது, ரீட்டைல்ல எஃப்எம்சிஜியை பிரிச்சு எடுக்கிறது ஷார்ட் டேர்ம்ல இன்வெஸ்டர்ஸ்க்கு எப்படி வேல்யூ கொடுக்குதுன்னு பார்க்கணும். நிர்வாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள கம்பெனி மதிப்பை டபுள் ஆக்குறதுல உறுதியா இருக்கிறதா சொல்றாங்க.
ஆக மொத்தத்துல பார்த்தா ரிலையன்ஸோட இப்போதைய நிலைமை ரொம்ப வலுவா இருக்கு, முக்கியமா அவங்களோட கன்சியூமர் பிசினஸ்னால. அதே நேரம் எதிர்காலத்துக்காக நியூ எனர்ஜி மேல ஒரு பெரிய பெட் கட்டியிருக்காங்க.
ஆமா, இது ஒரு பெரிய பெட் மட்டும் இல்ல, ஒரு பெரிய உருமாற்றம், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த நியூ எனர்ஜி முயற்சி, அதோட சைஸு, அதோட இன்டகிரேஷன் இதெல்லாம் பார்க்கும்போது இது ரிலையன்ஸ்க்கு மட்டும் இல்லாம இந்தியாவோட ஒட்டுமொத்த எனர்ஜி துறைக்கே ஒரு புது வழியை காட்டப் போகுதா? இதை பத்தி நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.